பாகிஸ்தானுக்கு நமக்கும் பிரச்சனை ஆகிட்டே இருக்கு. இதை புரிந்து கொள்ள முடியாத தேசத்துல காஷ்மீர் மேல அவனுக்கு ஒரு கண்ணு. இன்னைக்கு இருக்கிற காஷ்மீர், மோடி வர்ற வரைக்கும் இருந்த காஷ்மீர், 2014 வரைக்கும் இருந்த காஷ்மீர், ரெண்டே காஷ்மீர் தான் இந்தியால. ஒன்னு பாக் ஆக்குபைடு காஷ்மீர், இன்னொன்னு பாக் கண்ட்ரோல்டு காஷ்மீர். மிச்சம் இருந்த காஷ்மீர் நம்ம காஷ்மீர் இல்ல, அதுவுமே பாகிஸ்தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்த காஷ்மீர் தான். அவன் என்ன நினைக்கிறானோ இங்க உள்ள ஆட்சியாளர்கள் பேசுவாங்க, அவன் என்ன நினைக்கிறானோ அதை இங்க உள்ள மக்கள் பேசுவாங்க, இங்க உள்ள ஊடகங்கள் அதை தான் எழுதும். பாகிஸ்தான்ல ஒரு காலம் இருந்ததுங்க, ஜம்மு காஷ்மீர்ல நம்ம நாட்டினுடைய பொதிகை சேனல் தூர்தர்ஷன் தெரியாது, பாகிஸ்தான் டிவி சேனல்ஸ் எல்லாம் காஷ்மீர்ல தெரியும். அவன் நியூஸ் தெரியும், அவன் சினிமா தெரியும், அவன் வாசிக்கிற எல்லா விஷயமும் தெரியும். நம்ம ஊர் தூர்தர்ஷன் தெரியாது. அப்படி ஒரு காலம் இருந்தது. இதையெல்லாம் மாற்றி காட்டிய ஒரு மகத்தான தலைவன் எனக்கு ஆட்சியில் இருக்கிறார். உலக வரலாற்றுல ரொம்ப அரிதாக தான் சில பிரதமர்கள் வருவாங்க. சர்ச்சில் சொல்லுவாங்க, வார் டைம் பிரைம் மினிஸ்டர் அப்படிம்பாங்க. இரண்டாம் உலக போர்ல Churchill war time prime minister. அந்த வார் முடிஞ்சு எலெக்ஷன் நடக்குது, அந்த கட்சியை மாத்திட்டு லேபர் பார்ட்டியிலிருந்து அட்லியை தேர்ந்தெடுத்து பிரதமர் ஆகிட்டான். தேர்தல் யுத்தத்தில் வெற்றியை வரவழைத்து கொடுத்த ஒரு பிரதமரை தோற்கடித்த நாடு இங்கிலாந்து. அதுக்கு என்ன சொன்னா இங்கிலாந்து ஓட்டர்லாம், சர்ச்சில் எக்ஸ்பர்ட் சூப்பர், ஆனால் அவர் வார் டைம் பிரைம் மினிஸ்டர், இப்ப பீஸ் இருக்கு, peace time prime minister Attlee தான் அப்படின்னா. அப்ப பிரிச்சு பார்த்தான் அப்படி. ஆனா நம்ம நாட்டு பிரதமர் வார் டைமுக்கு அவர் தான் பிரைம் மினிஸ்டர், பீஸ் டைமுக்கு அவர் தான் பிரைம் மினிஸ்டர், கொரோனா வந்தா டிசாஸ்டர் டைம்ல அவர் தான் பிரைம் மினிஸ்டர். 11 ஆண்டுகள்ல எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறார், எவ்வளவு சாதனைகளை சாதிச்சிருக்கிறார். இன்னைக்கு என்ன, ஏன் இந்த பகல்காம் அட்டாக் வருது? காஷ்மீர்ல அமைதி திரும்பியது. உலகத்தினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலையும் ஐநா சபையிலையும் உலகத்தில் எப்போதுமே பிரச்சனைகள் தீராத, எப்போதுமே பெரனியல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய இடங்களாக ரெண்டு இடத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அங்க எப்பயுமே அமைதி வராது. இது 50-60 வருஷமா அவன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒன்னு பாலஸ்தீனம், இன்னொன்னு காஷ்மீர். இந்த ரெண்டுலயும் அமைதி வராது. இது உலகம் தீர்மானித்து விட்ட விஷயம். காஷ்மீர்ல அமைதி வராது என்பது உலகம் தீர்மானித்து விட்ட விஷயம். அங்கே ராணுவத்துக்கு இடம் இல்லை, காவல்துறைக்கு வேலை இல்லை, கல்லெறியறதுக்கு ஆள் பிடிப்பாங்க. காலையில வா வா வா, அந்த பெரிய நகரங்கள்ல எல்லாம் அந்த கட்டட வேலைக்காக ஆள் பிடிப்பாங்க. அந்த மேஸ்திரி வந்து நிப்பார், நீ அந்த இடத்துக்கு போ, நீ இந்த இடத்துக்கு போமா, நீ இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வேலைக்கு போ, செங்கல் சுமக்கிற வேலை இருக்கு, மணலுக்கு ஜலிக்கிற வேலை இருக்கு அப்படின்னு வேலைக்கு ஆள் விடுவார்ல. அது மாதிரி மேஸ்திரி இருப்பான், கற்களை குவிச்சு வச்சிருப்பான். நீங்க வா, நீ இந்த இடத்துல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கல்லெறியணும், இந்தா 500 ரூபா வச்சுக்கோ, நீ இந்த இடத்துல போய் மிலிட்ரி மேல கல்லெறியணும், நீ மாடி மேல கல்லை வச்சுக்கிட்டு எவன் வந்தாலும் எரியணும்.
ஆயிரக்கணக்கான கல்லறி சம்பவங்கள் காஷ்மீர்ல இந்த 30-40 வருஷத்துல மாத்திரம் லட்சக்கணக்கான கல்லறி சம்பவங்கள். நீங்க கல்லு ஸ்டோன் பெல்டிங்னு போட்டு ஜம்மு காஷ்மீர் போட்டு பாருங்க கூகுள், எத்தனை இன்சிடென்ட் வருதுன்னு. ஆர்டிகல் 370 அமித்ஷா என்று எடுத்தாரோ இதுவரை ஒரு கல்லறி சம்பவம் கூட காஷ்மீர்ல நடக்கவில்லை என்பதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய கவலை. மிகப்பெரிய கவலை தான். காஷ்மீர்னாலே மிலிட்டரியும் போலீஸும் ஷூட் பண்ணிட்டே இருப்பான். போலீஸ் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு சினிமா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கேன்றதான் அவங்களுக்கு கவலை. கொஞ்சம் பொறுத்திருந்தா உதயநிதியும் நயன்தாராவும் கூட போய் அங்கே போய் ஷூட்டிங் பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்குள்ள அவர் அவசரப்பட்டு துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இனி போய் பண்ண முடியாது, சட்டம் அனுமதிக்காதுன்னு நினைக்கிறேன். பெர்மிஷன் வாங்கி ஏதோ போகணும். இப்போ பாகிஸ்தான் உலகத்திற்கு என்ன காண்பிக்க விரும்புறான்? காஷ்மீர்ல அமைதி திரும்பவில்லை, காஷ்மீருக்கு வரும் வெளிமாநிலத்தவர்கள், காஷ்மீருக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, காஷ்மீர் is unsafe, அப்படி உலகத்துக்கு காண்பிக்கணும். ஏன்னா அந்த ஆர்டிகல் 370 அப்படி உருவாக்கி வச்சிருக்கு காஷ்மீருக்கு தனி மனநிலை. இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. உங்களுக்கு தெரியுமா, ஜம்மு காஷ்மீர்ல இடஒதுக்கீடே கிடையாது. ஏன்னா இடஒதுக்கீடு என்பது இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றிய சட்டம். அங்கே SC ST reservation கிடையாது, OBC MBC reservation கிடையாது, எந்த விதமான இடஒதுக்கீடும் சமூக நீதியும் கிடையாது. இது திருமாவளவனுக்கு தெரிந்துமே கூட 370 சட்டத்தை ஆதரிக்கிறான்றதான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அம்பேத்கர் கூடாது என்று சொன்னதை அண்ணன் திருமா ஆதரிக்கிறாரே என்றதான் எனக்கு ஆச்சரியம். இன்னைக்கு காஷ்மீர்ல 370 நீக்கிய பிறகு இடஒதுக்கீடு அமலுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு காஷ்மீருடைய அலுவலகங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல பட்டியல் சமுதாய மக்களும் அங்கே அதிகாரிகளாக பணிபுரிகிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய சமூக நீதி. இதையெல்லாம் இல்லாமல் செய்துவிட வேண்டும்னு பாகிஸ்தான் நினைக்கிறாங்க. அதாங்க பிரச்சனை, அதான் பிரச்சனை. ஜம்மு காஷ்மீர்ல எந்த மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமா எந்த கட்டிடமும் நிலமும் கிடையாது. இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற BSNL, கோயம்புத்தூர்ல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ், கோயம்புத்தூர்ல இருக்கிற வங்கிகள் எல்லாம் சொந்த கட்டிடத்துல இயங்கும், மத்திய அரசுக்கு சொந்தமான கட்டிடம். ஜம்மு காஷ்மீர்ல மத்திய அரசுக்குன்னு சொந்தமா எந்த கட்டிடம், ராணுவத்துக்கு இடம் கிடையாது. லீஸுக்கு இடம் வாங்கி தான் நடத்தணும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல. அதுக்கே ராணுவத்துக்கு இடம் தர மாட்டான் ஜம்மு காஷ்மீர்ல. ஜம்மு காஷ்மீரை சார்ந்த ஒரு ஆண் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் போய் பொண்ணு எடுக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து கூட ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். ஆனா இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் இருக்கிற ஒரு ஆண் ஜம்மு காஷ்மீர்ல போய் பொண்ணு எடுக்க முடியாது. இப்ப 370 நீக்கினதுக்கு அப்புறம் நீங்களும் ஜம்மு காஷ்மீர்ல பொண்ணு எடுக்கலாம். யாராவது விரும்பினா இருந்தா போகலாம். இந்தியா போறாரு. பாண்டே சிரிக்கிறாரு, உங்க வயசு முடிஞ்சு போச்சு. அப்போ Pakistan it wants to show Kashmir is unsafe. அதனாலதான் பகல்காம்ல 26 பேரை கொண்டு 26 பேரை கொண்டுட்டா என்ன ஆகும்? உலகமே நியூஸ் ஹெட்லைன்ஸ்.
சுட்டு கொன்னுட்டாங்க, 26 பேரை டெரரிஸ்ட் கொன்னுட்டாங்க. பெரிய மறுநாள் யாரு போவாங்க? எந்த வெளிநாட்டு டூரிஸ்ட் வருவான்? இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்கிற குளோபல் ஃபோர்ஸஸ் இருக்கு, குளோபல் மீடியா நிறைய இருக்கு. அவெல்லாம் என்ன எழுதுவான்? காஷ்மீர் அன்சேஃப்னு எழுதுவான். அப்ப இந்தியாவோட இமேஜை கீழே கொண்டு வந்துடலாம், இந்தியாவோட டூரிஸ்ட் இன்கம் கீழே கொண்டு வந்துடலாம். இதையெல்லாம் உன்னால செய்ய முடியாதுடா, நான் ஒருத்தன் இருக்கேன்னு நிரூபிச்சிருக்கிறாரு நரேந்திர மோடி. ஏன் தெரியுமா எல்லாரும் மோடியை டார்கெட் வைக்கிறான்? பல பேருக்கு புரியல, எல்லாரும் மோடி எதிர்க்கிறான், மோடி எதிர்க்கிறான். அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. இந்த திருடனுங்களுக்கெல்லாம் வாட்ச்மேன் டார்கெட் இல்ல, பேங்க் தான் டார்கெட், பேங்க் லாக்கர் தான் டார்கெட். இந்த பேங்க் லாக்கரை அடிச்சிடலாம்னு நினைக்கிறான், லூட் பண்ணிடலாம்னு நினைக்கிறான், முடியல. ஏன்னா இந்த வாட்ச்மேன் 24 மணி நேரம் கராரா இருக்கிற ஒரு வாட்ச்மேன் உட்கார்ந்துருக்கிறான். கையில கம்போ துப்பாக்கியோ வச்சுக்கிட்டு ரெடியா இருக்க, யாரையும் உள்ள விடுற வாட்ச்மேன், திருட்டு பசங்களை உள்ள விடுறதா இல்ல. அப்ப என்ன ஆகுது? அவனுடைய கோபம், இந்த லாக்கரை நாம தொடரணும்னா வாட்ச்மேன் இருக்கக்கூடாதுன்றதானே அது. அதனாலதான் வாட்ச்மேனை டார்கெட் பண்றான். வாட்ச்மேன் மேல கம்ப்ளைண்ட், வங்கி அதிகாரிக்கு உங்க வாட்ச்மேன் சரியில்லை, இன்டிசிப்ளின் நடக்கிறாரு, நைட் டியூட்டியில தூங்கிட்டாரு, நாங்க கஸ்டமர்லாம் உள்ள வர்றோம், எங்ககிட்ட கரடு முரடா பேசுறாரு, மரியாதையா பேச தெரியல, கர்டசி இல்ல, இப்படிலாம் அவன் கம்பெனி நோக்கம் என்னன்னா இந்த வாட்ச்மேனை வேலையை விட்டு எடுத்துடணும்னு நினைக்கிறான். அப்பதான் வங்கி நமக்கு கை கூடும் நினைக்கிறான், கனவு கை கூடும். வாரணம் ஆயிரம் வளம் வர கணா கண்டேன் தோழின்னு ஆண்டாள் பாடுற மாதிரி கணா கண்டுட்டு இருக்கிறான். அப்படி இந்த வங்கியை காப்பாற்றுகிற வாட்ச்மேனாக இன்னைக்கு நரேந்திர மோடி இருக்கிறதுனால தான் இந்த தேசமே வங்கியா இருக்குங்க, புதையலா இருக்கு, ஒரு பெரிய ட்ரெஷர் இந்தியா. இதை காப்பாற்றுகிறார். அதனால மோடியை இலக்கு வைக்கிறாங்க எல்லாரும். பாகிஸ்தான் அப்படித்தான் இலக்கு வைக்குது, சீனா அதனாலதான் மோடி இலக்கு வைக்குது. ட்ரம்ப் மாதிரி சொல்லக்கூடாது, கொஞ்சம் கடுமையான வார்த்தையா தான் இருக்கு. அவர் எப்ப என்ன பேசுவாருன்னு தெரியல ட்ரம்ப். அந்த மாதிரி உள்ளவங்க கூட மோடி இலக்கா இருக்கிறார். ஒரு பேட்ரியாட்டிக் கவர்மெண்ட், ஒரு பேட்ரியாட்டிக் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் இருப்பதை பல உலக சக்திகள் என்று விரும்பவில்லை, பல வெளிநாடுகள் விரும்பல. நரேந்திர மோடி அடுத்த முறை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அது காங்கிரசும் திமுகவும் கம்யூனிஸ்டா தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, அவங்க எப்பயும் இருப்பாங்க. ஆனால் மோடி அடுத்த முறையும் பிரதமராக வருவதை சீனா விரும்பவில்லை, பாகிஸ்தான் விரும்பவில்லை, பங்களாதேஷ் விரும்பவில்லை, அமெரிக்காவும் விரும்பவில்லை என்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அவன் விரும்பலைன்னா சும்மா உட்கார்ந்து இருப்பானா? தன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு எந்தெந்த வழிகளில் வேலை செய்வான்? அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு இந்தியாவுக்குள்ள எவ்வளவு பேர் ரெடியா இருக்காங்க? இதெல்லாம் புரிந்து கொண்டாதான் எனக்கு ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் நமக்கு புரியும். இந்த புவிசார் அரசியல் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் சேர்ந்து நாம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு.